வணக்கம்ப்பா, சித்தி வீடு சேனலில் கேசரி பார்க்க போகிறோம், வாங்க பார்க்கலாம். நெய் ஊற்றிக்கலாம். நெய் ஊற்றிட்டு முந்திரி பருப்பு வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ கொஞ்சம் கலர் பவுடர் சேர்த்துக்கலாம்ப்பா, சும்மா கொஞ்சமாக சேர்த்துட்டு ஜீனி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் போட்டுக்கோங்க. நான் ஒரு 10 கரண்டி போட்டிருக்கேன்ப்பா. கொஞ்சம் சமையல் ஊற்றுற எண்ணெய், வாசனை இல்லாத எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றிட்டு இப்போ வறுத்து வச்சிருக்க முந்திரி திராட்சையை போட்டலாம். போட்டு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. கேசரி ரெடி ஆயிடுச்சுங்கம்மா, வாங்கம்மா. கேசரி ரெடி ஆயிடுச்சுங்கப்பா. LIKE பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, SUBSCRIBE பண்ணுங்க.